கூட்டணி ஆட்சி குறித்த அதிமுக பொதுச் செயலாளர் EPS கருத்துக்கு தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிலளித்துள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
ஆட்சி அதிகாரத்துல வந்து பணம் கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து ஏமாறுகள்.
அவர் சொன்னது அந்த நோக்கமல்ல. நீங்க பிரஸ்ல எது கேட்பீங்க எனக்கு நல்லா தெரியும். அது என்ன, திமுக காரங்க அவங்கள தூண்டி எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, நீங்க அடகு வச்சுட்டு போயிருவீங்க, பாரதிய ஜனதா கபலீகரம் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி அந்த பேசுனதுக்கு அவருடைய அவருடைய பதிலை தெரிவித்திருக்காரே தவிர இதுல உள்ள அர்த்தமோ உள்நோக்கமோ எதுவும் இல்லை. நான் காலையிலே தொலைபேசியில அண்ணன் EPS பேசினேன். இது உள்நோக்கமோ எந்த அர்த்தமும் கிடையாது. அதனால எங்க எங்களுடைய தேசிய ஜனநாயக ஆட்சி அமையும். அது எந்த ஆட்சி அமையுங்கிறத நீங்க ஒண்ணு செய்யுங்களேன். நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் நீ யாருமே கேட்க, நான் எத்தனை தடவை சொல்லிட்டே இருக்கிறேன், ஒருத்தரும் கேட்கவே மாட்டேங்கிற. என்ன எல்லாரும் எங்க பக்கமே திரும்பிட்டு இருக்கீங்கன்னா, யார் முதலமைச்சர் சொல்லி கேட்கீங்களா இல்ல நீங்களா கேட்கிறீங்களா? எங்களுக்கு சந்தேகம் வந்துருக்கு. என்னன்னா, கூட்டணி ஆட்சியா என்ன இதுல உங்களுக்கு வரப்போகுது? எங்களுக்கு திமுக ஆட்சியை வீட்டுக்கு விரட்டணும், அவ்வளவுதான்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.